அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். PASTOR Kirubakaran அவர்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து தேவநாத மகிமைப்படுத்துவார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல நேசரே, இந்த காலை வேளையில உங்க சமூகத்துல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் வந்திருக்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று நாங்கள் படிக்கிறோமே. இந்த நாளிலும் உமது கிருபையின் பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அதிகாலை வேளையிலே தேவனுடைய சமூகத்துக்கு தேடி வாஞ்சையும் தவனுமாய் வந்த உங்களை இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் மகிமையானவர், ஈசாக்கின் பயபக்திக்குரியவர், யாக்கோபின் வல்லவர் நம்மை வழி நடத்துகிறார். அல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. அல்லேலூயா. காலை வேளையில தேவனுடைய சமூகத்திலே அவருக்கு முன்பாக நாம் அமரும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆசீர்வாதம் அப்படின்னா என்னன்னா, பொன் பொருளோடு இருப்பது ஆசீர்வாதம் அல்ல. வீடு கட்டி சகலவிதமான உலக பொருளால இருப்பது ஆசீர்வாதம் அல்ல. ஆசீர்வாதம்னா என்ன? கர்த்தர் நம்மோடு இருந்தா அதான் ஆசீர்வாதம். கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் அப்படின்னு சொல்றது இல்லையா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள். அப்ப முதலாவது கர்த்தருக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்து சேர்ந்துடும். எலியாவுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான், அது எலியாவுடைய குவாலிஃபிகேஷன். அதே போல ஆபிரகாம் அவன் குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட நேரத்துல சரியான நேரத்துல பலிபீடத்துக்கு முன்னாடி போய் நின்றுவார். அப்ப யார் யாரெல்லாம் பலிபீடத்துக்கு ஜெபபீடத்துக்கு முன்பாக சரியான நேரத்துல போய் நிற்கிறாங்களோ அவர்களை தேவன் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த நாள்ல தேவ செய்தியின் தலைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆசீர்வாதம். அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஆசீர்வாதம் அப்படிங்கிற இந்த தமிழ் வார்த்தை வந்து நல்ல சொற்களை சொல்லுதல், வாழ்த்துதல், நல்வாழ்த்து அப்படின்னு அர்த்தம். இது ஆசீர்வாதத்தை எபிரேயத்துல சொல்ல போனா எப்படி சொல்லலாம்னா பெராகா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா எசேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிரீக்ல சொல்ல போனா யூலோஜியா அல்லது மக்காரியோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது ஆசீர்வாதத்துக்குரிய வார்த்தைகள். ஆசீர்வாதம் எப்படி பெற்றுக்கொள்வது? ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது பெருசல்ல, அது தங்கணும். அது தங்குறது பெருசு இல்லை. அந்த ஆசீர்வாதம் நம்மோடு நின்றக்கூடாது. அந்த ஆசீர்வாதம் நம்முடைய பிள்ளைகள் சந்ததிகளுக்கு தொடரும். அப்ப இந்த ஆசீர்வாதத்தை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும், அதை எப்படி தக்க வைத்துக் கொள்ளலாம், இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம்.
இப்ப பார்க்கலாம், உபாகமம் 11:26 இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன் அப்படிங்கிறார். ஆண்டவர் எதாவது வைக்கிறாரா? ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும். ஆசீர்வாதம் எப்ப கிடைக்கும்னா அவருடைய சொல்ல கேட்டு கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி சொல்ல கேட்டு கீழ்ப்படியாம முறுமுறுத்து முரட்டாட்டம் உள்ளவர்களா மாறினா, பின்மாற்றமா போனா அது சாபமா மாறும். அப்ப தேவன் நமக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தை வைக்கிறாரு. அதே இது நீதிமொழிகள் 18:21 மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கும். நம்ம எதை பேசுறோமோ அதுதான் நம்மகிட்ட வந்து ஒட்டும். சரிங்களா? அதான் யாக்கோபு 3:12 ஓர்ப்பான நீருற்று தித்திப்பான ஜலத்தை கொடுக்க மாட்டாது. தேவன் நமக்கு முன்பாக ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு, சாபத்தை வச்சிருக்காரு. நம்ம எதை தெரிந்தெடுக்கிறோம்? கண்ணு இருந்தே போய் குழிக்குள்ள விழுகக்கூடாது. ஏன்னா அநேகர் மனக்கண்கள் மூடப்பட்ட நிலையில இருக்காங்க. யாராருக்கு மனக்கண்கள் திறந்திருக்கிறதோ அவர்கள் தேவனுடைய வெளிச்சத்துல நடப்பாங்க. சரிங்களா? ஏன்னா நம்முடைய கண்கள் திறந்திருந்தா நல்லதை பார்த்துருவோம், நல்ல விஷயங்களை பேசிடுவோம், நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அதனால இப்பிரபஞ்சத்தின் அந்தகாரத்தின் லோகாதிபதியானவன் நம்மளுடைய மனக்கண்களை சுவிசேஷத்தை கேட்க விடாம மூடி வச்சிருக்கான். நாமே தேவனுக்கு பயந்து நடக்கும் போது தேவன் நம்முடைய கண்களை திறந்தருளுவார். அல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிறார். ஆசீர்வாதத்தை குறித்து பேசும் பொழுது வேதத்திலே ஒரு வார்த்தையை எடுத்து பேசினா அந்த வார்த்தை முதன் முதல்ல எங்க வந்திருக்குன்னு பார்க்கணும். தேவன் படைப்பின் நாட்கள்ல ஆதியாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல 4 நாட்கள் வெளிச்சத்திலிருந்து 4ஆம் நாள் சூரியன் வரைக்கும் படைக்கிறாரு. 5ஆம் நாள்ல தான் ஆசீர்வாதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. 5ஆம் நாள்ல தான் ஆசீர்வாதம் 22வது வசனத்துல வரும். 1:22 மகா மச்சங்களையும் பறவைகளையும் பல்கி பெருக செஞ்சு அவைகளை ஆசீர்வதிக்கிறார். அப்ப முதலாவது ஆசீர்வாதம்ங்கிற வார்த்தை எங்க வருது? 5ஆம் நாள்ல வர்றதை பார்க்கலாம். ஆசீர்வதிக்கிற மனிதர்கள் பெரிய மனிதர்கள். சரிங்களா? ஆசீர்வாதம் எல்லாரும் எல்லாரும் ஆசீர்வதிச்சிட முடியாது. ஆசீர்வதிக்கணும்னா ஒரு தகுதி இருக்கணும். சரிங்களா? தேவன் முதலாக ஆதாம் ஏவாளை ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? எங்கே ஆதியாகமம் 1:28 தேவன் ஆதாம் ஏவாளை நோக்கி, நீங்கள் பல்கி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். முதன் முதல்ல தேவன் மகா மச்சங்களை பறவைகளை ஆசீர்வதித்த பிறகு மனிதர்களே ஆதாம் ஏவாளை ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். அதற்கடுத்து பார்க்கலாம், ஆதியாகமம் 9:1 நோவாவையும் அவனுடைய குமாரர்களையும் ஆசீர்வதித்தார்.
நோவாவையும் அவருடைய குமாரரையும் ஆசீர்வதித்தார். ஏன்னா நம்ம ஏன் ஆசீர்வாதத்தை குறித்து இன்னைக்கு பாக்குறோம்னா, இந்த மாதத்தோட வாக்குத்தத்தம் சங்கீதம் 147 13 14 வசனங்கள்ல, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அப்ப இந்த மாத வாக்குத்தத்தத்திலே ஆசீர்வாதம் என்கிற ஒரு வார்த்தையை குறித்து நம்ம பார்க்கிறோம். மகா மச்சங்களை ஆசீர்வதிக்கிறார் முதலாவது தேவன். பிறகு ஆதாம் ஏவாள் ஆசீர்வதிக்கிறார். பிறகு 10ஆம் தலைமுறைக்கு வந்துட்டார். அதனால 10ஆம் தலைமுறையிலே தேவன் நோவாவையும் குமாரரையும் ஆசீர்வதிக்கிறார். அதற்கடுத்து பார்க்கலாம், 21வது தலைமுறை வந்துட்டார். அதுக்கடுத்து யாரு? ஆபிரகாம். 12ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்துல என்ன சொல்றாரு? ரெண்டாவது வசனத்துல, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருக்கிறாய். எப்ப ஆபிரகாம அழைத்த போது நான் உன்னை ஆசீர்வதிப்பேங்கிறார். அதே 24ஆம் அதிகாரத்துல ஆபிரகாம் வயது சென்று முதியவனானான். அங்க ஒரு வார்த்தை போட்டிருக்கும், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களில் ஆசீர்வதித்தார். ஏன்னா தேவன் பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனமாறே அவர் மனுபுத்திரன் அல்ல. தேவன் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? ஆபிரகாம் அழைக்கும் போது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னாரு. ஆபிரகாம் வயது சென்று முதியவனான பொழுது ஒரு வசனம் போட்டிருக்குது, கர்த்தர் அவனை சகல விதமான காரியங்களிலும் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியமானது. ஆசீர்வாதத்தை பெறறதுக்காக நிறைய பேர் போராடுறத பார்க்கலாம், போராடியும் பெற்றுக்கொள்ளாமல் போகிறத பார்க்கலாம். இங்கே ஆபிரகாமுடைய பேரன் ஈசாக்குடைய மகன் ஏசா, அவன் பாருங்க ஒரு சோர்வுல, ஒரு பின்மாற்றத்திலே, சோம்பேறித்தனத்திலே சீர்கெட்டவனாயிருந்த ஒரு ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டதுனால அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கல. அவன் போராடுறான் தகப்பன்ட்ட, என் தகப்பனே வேற ஆசீர்வாதம், ஒரு ஆசீர்வாதம் கூட உன்ட்ட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெருசா சத்தம் போட்டு அழுதும் அதை கண்டடையாமல் போனான்னு போட்டிருக்கு. ஆசீர்வாதம் பாருங்க, கதவு திறந்திருக்கும் போது அதை பெற்றுக்கொள்ளணும். இதோ வாசற்படியிலே நின்று நான் கதவை தட்டுகிறேன் அப்படிங்கிறார். கதவை தட்டும் பொழுதே நம்ம திறந்து இயேசுவை உள்ளே அழைத்துக் கொள்ளணும். சுவிசேஷத்தின் ஒளி நம்மகிட்ட இருக்கும் பொழுதே அதை பெற்றுக்கொள்ளணும். வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் வெளிச்சத்தை பயன்படுத்தி கொள்ளணும். சரிங்களா? சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல கண்ணுல ஒளி மங்கி போய்கிட்டே இருக்கும். அப்ப கண்ணுல ஒளி மங்காததுக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டே இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தைகள் உள்ளே ஜீவனை கொடுத்து கண்கள்ல ஒளியை கொடுக்கும். அல்லேலூயா. வார்த்தை ஒளியை கொடுக்கிறதாக இருக்கிறது. ஏன்னா வார்த்தை இயேசு, நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். ஆதியிலே தேவன் இருந்தார், அந்த தேவன் வார்த்தையாக இருந்தார். அப்ப வார்த்தை உள்ள இருக்கும் பொழுது வார்த்தை ஒளியை கொடுக்கும், வார்த்தை ஒளியை கொடுக்கும். அப்ப மகா மச்சங்களை ஆசீர்வதித்தவர், நோவாவை ஆசீர்வதித்தவர், ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர். அதற்கடுத்து ஈசாக்கு ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். ஆதியாகமம் 26:3 இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. தேவன் நம்ம கூட இருக்கணும். நம்ம கூட நிறைய பேர் உலகத்துல ஆசீர்வாதமா இருக்கிறாப்புல தெரியும், ஆனா தேவன் அவங்க கூட இருக்க மாட்டாங்க. நான் முதல்ல சொன்னது போல பொன் பொருளோடு வீடு மனையோடு இருப்பது ஆசீர்வாதம் அல்ல, கர்த்தர் நம்மோடு இருப்பது ஆசீர்வாதம். அதான் ஆதியாகமம் 26:3 நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வதிச்சாரா ஈசாக்கே? அவன் தொட்டதெல்லாம் துலங்குது. தேசத்துல பஞ்சம், அவன் எந்த இடத்துல கை வைக்கிறானோ அந்த இடத்துல நீர் சுரக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஒரு தண்ணியே இல்லாத இடத்துல அந்த தேசத்துல நம்ம நினைக்கிறோம் ஒரு தடவை தான் விதை விதைச்சான், ஒரு தடவை தான் அர்த்தம் இல்லை. அந்த வருஷத்திலே அவன் எத்தனை தடவை விதைச்சானோ, முப்போகம் எத்தனை தடவை விதைச்சானோ அத்தனை தடவையும் அவன் 100 மடங்காக பலன் அடைகிறத பார்க்கலாம். தேவன் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டார்னா ஆசீர்வதிச்சிருவார். நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லைங்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் ஈசாக்கு ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். அதற்கடுத்து சரிங்களா, ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த பெலிஸ்திய ராஜாவே டைரக்டா சொல்றார் ஆதியாகமம் 26:29 நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. ஆசீர்வாதம் பெற்றவனுடைய இயல்பு தனியா தெரியும். மோசே தேவனுடைய பிரசன்னத்தை கண்டடைந்த உடனே அவன் முகம் ஆட்டோமேட்டிக்கா பிரகாசிச்சுது. சரிங்களா? லைட் போட்டுலாம் மோசேயோட முகம் பிரகாசிக்கவில்லை. அநேகர் ஷோ காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஷோ காட்டாமலே முகம் பிரகாசிக்கணும். அல்லேலூயா. மோசேயோட முகம் தானாகவே பிரகாசிக்கிறத பார்க்கலாம். ஏன்னா தேவனுடைய பிரசன்னம் இருக்கும்போது அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். வேதத்துல 3 பேருடைய முகம் பிரகாசிக்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது தேவனுடைய மனுஷனான தேவனுடைய தீர்க்கதரிசியான மோசேவுடைய முகம். அடுத்து நம்முடைய உலக ரட்சகரான இயேசுடைய முகம் பிரகாசிக்கிறத பார்க்கலாம். அதுக்கடுத்து ஸ்தேவானுடைய முகம் பிரகாசிக்கிறத பார்க்கலாம். இவங்கெல்லாம் அதுதான் ஆசீர்வாதம். முகம் பிரகாசமா இருக்கணும், முகம் மலர்ச்சியா இருக்கணும். சரிங்களா? அப்ப ஆசீர்வாதம் தான் ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து பார்க்கலாம் யாக்கோபு. யாக்கோபு முற்பிதாக்களில் முக்கியமானவன். முற்பிதாக்களில் முதன்மையானவன் ஆபிரகாம், முற்பிதாக்களில் முக்கியமானவன் யாக்கோபு. சரிங்களா? யாக்கோபின் சுதந்திரத்தினாலே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவன் பாருங்க, ஆதியாகமம் 27:23 ஏசாதான் ஆசீர்வாதம் பெற்றிருக்கணும். ஆனா யாக்கோபு ஆசீர்வாதத்தின் மேல பசி தாகம் வாஞ்சை இருந்ததுனால அவன் பாருங்க ஏதோ ஒரு மாறுபாடு பண்ணி தாயோட உதவியோட போய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டுட்டான். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதுல நாம முன்னாடி நிக்கிறோம். சபைக்கு முந்தி வருதல்ல முன்னாடி நிக்கிறோம். ஒரு ஜெப கூட்டம்னா ஜெபம்னா சபை கூடி வருதல்னா அதுல நம்மளுடைய பங்களிப்பு முன்னாக இருக்கணும். ஏன்னா என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் கனப்படுத்துவேன். அல்லேலூயா. தேவனுடைய சமூகத்துக்கு ஓடி வர்றதுல ஒரு வாஞ்ச தவணம் இருக்கணும். ராஜா தாவீது அவனை போல ஒரு ஒத்த ராஜா பெரிய ஆள் யாருமே இல்லை. அவன் பாருங்க, அரண்மனைக்கு போறதுல பெரிய விஷயம்லாம் அவன் காட்டல, சந்தோஷம்லாம் காட்டல. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது அவன் முகம் மலர்ச்சியா இருந்ததாம். கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருடைய வேலையில நம்ம முந்தி இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப யாக்கோபு முந்தி போய் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டான். ஆசீர்வாதம் யார் பெறணும்? ஏசா பெறணும். ஏசா பெறணும். ஆனா மத்தேயு 20:16 என்ன சொல்லுது? அந்த திராட்சை தோட்ட உவமையில, அந்த தோட்டக்காரன் உவமையில இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். ஏசா ஆசீர்வதிக்க வேண்டிய இடத்துல யாக்கோபு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றத பார்க்கலாம். அல்லேலூயா. அதனால அதே போல தாவீதுக்கு முன்பாக 7 சகோதரர்கள் இருக்காங்க. 7 சகோதரர்கள், 3 மூத்த சகோதரர்கள். அவர்களே பாருங்க, தேவன் ராஜாவை தெரிந்து கொள்ளல, கடைசியா இருக்கிறவனை ராஜாவை தெரிந்து கொண்டான். அதே போல தாவீதுக்கு நிறைய பிள்ளைங்க, கிட்டத்தட்ட 21 பிள்ளைங்களை வருஷப்படுத்துறாங்க. அதுல 4வதுக்கு மேல வர்றதா சாலமோன். அம்னோன் அவங்க அம்மாவும் ராஜஸ்திரீ, சரிங்களா? அம்னோன் அழகுள்ளவன். அம்னோனே தாவீதுக்கு அடுத்த ராஜாவை தெரிந்து கொள்ளல. அப்சலோம் உச்சந்தலை தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பழுதும் இல்லாதவன், அவனே தேவன் ராஜாவா தெரிந்து கொள்ளல. அப்சலோமுக்கு பிறகு அதோனியா, அவனும் அழகுள்ளவன், அவனை ராஜாவா தெரிந்து கொள்ளல. சாலமோனை தேவன் தெரிந்து கொண்டார். இந்த 3 பேரும் ராஜஸ்தானத்துக்கு போட்டி போட்டாங்க. சாலமோன் போட்டி போட்டதாக எந்த வசனமும் சொல்லல. ஆனா வேத வசனம் சொல்லுது, அவனை நான் முன்குறித்தேன். அல்லேலூயா. தேவன் நம்மளை முன்குறித்ததுனால இங்க அழைத்து வந்திருக்கிறான். ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். ஆசீர்வாதத்தை தவற விட்டுறக்கூடாது. எத்தனையோ பேரை தேவன் இந்த உலகத்துல ஆசீர்வதிக்கிறார். நல்ல வீடு கொடுக்கிறார், நல்ல குடும்பத்தை கொடுக்கிறார், மனைவியை கொடுக்கிறார், பிள்ளைகளை கொடுக்கிறாரு, நிறைய ஞானத்தை கொடுக்கிறாரு. சில தீய பழக்க வழக்கங்களாலே ஆசீர்வாதத்தை இழந்து போறாங்க. அவங்க தேடியும் பெற்றுக் கொள்ளாது இருக்கிறாங்க, மறுபடியும் மனம் வருந்தியும். அல்லேலூயா. தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நம்ம தக்க வைத்துக் கொள்ளணும். இதுதான் பெரிய சேலஞ்ச். எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. தேவன் நல்ல கை கால்களை கொடுத்திருக்கார். நல்ல நடக்கக்கூடிய கை கால்களை, இயங்கக்கூடிய கை கால்களை கொடுத்திருக்கார். நல்ல கண் பார்வையில ஒளியை கொடுத்திருக்கார். எத்தனை பேருக்கு கை கால் இல்லை, எத்தனை பேருக்கு பார்வை இல்லை, எத்தனை பேருக்கு புத்தியே இல்லை, இது எல்லாம் நம்ம கொடுத்திருக்கார். அதுவே பெரிய ஒரு ஆசீர்வாதம். நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கார், இதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதம். இதை வச்சு முன்னேறணும். அல்லேலூயா. அதான் தேவன் அவரை அவருடைய சபைக்கு அழைத்து வந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பார்க்கலாம், முந்தினோர் பிந்தினோர் ஆகும், பிந்தினோர் முந்தினோர் ஆகிறான் இருக்கிறத பார்க்கலாம். அங்கே லூக்கா 18:14 ஆயக்காரன் பரிசேயன் உவமையில ஆயக்காரனுடைய ஜெபம் பரிசேயனுடைய ஜெபம். அதுல இயேசு என்ன சொல்றாரு? அவருடைய ஜெபத்தை பார்த்துட்டு பரிசேயன் அல்ல, ஆயக்காரனே. அதை தான் சொல்றாரு, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவன். அவன் அல்ல இவனே, உலகத்தார் அல்ல, நாம தான் கர்த்தருக்குள்ள நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அதனால முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் மாறுவாங்க. சரியா கடைசி நேரம், உலகத்தின் கடைசி நேரம், ஆசீர்வாதத்தை நம்ம தக்க வைத்துக் கொள்ளணும். ஏன்னா பிசாசானவன் எவனை எப்படி விழுகலான்னு வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். பிசாசுடைய முதல் நோக்கமே ஒரு விசுவாச பிள்ளைய சபையிலிருந்து வெளியேற்றணும். அதான் அவனுடைய டார்கெட். அவன் வெளியேற்றிட்டான்னா ஆட்டோமேட்டிக்கா பின்மாற்றம் ஆயிடுவான், அப்புறம் உள்ள வர முடியாது. பிசாசோட முதல் நோக்கமே ஆதாம் ஏவாளை ஏதேன் என்னும் தோட்டத்திலிருந்து வெளியேற்றணும். வெளியேற்றிட்டான் பாருங்க. நாம ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஆசீர்வாதம் பெறுவது முக்கியம் அல்ல, அதை தக்க வைத்துக் கொள்றதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் தான் அது தக்க வைத்துக் கொள்ளணும். ஆசீர்வதிக்கப்பட்டோம்னா, நாம ஆசீர்வாதமா இருந்தா நம்ம மூலமா நம்மோடு இருக்கிறவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. எப்படின்னா, ஆதியாகமம் 30:30 லாபான் அவன் பாருங்க, தேவனே அறியாதவன். எப்ப யாக்கோபு லாபானோடு வந்து சேர்றானோ அப்ப யாக்கோபு சொல்றான் லாபான்ட்ட, நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய மனுஷன், தேவனுடைய வார்த்தையை பெற்ற மனிதன் ஒரு இடத்துல வேலைக்கு போவான்னா அவன் நிமித்தம் அவனுடைய வேலை ஸ்தலம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அதான் எகிப்துல ஆதியாகமம் 39:5 கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். நீங்க இருக்கிற இடத்துல உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க வேலை செய்யற ஸ்தலத்துல, அந்த ஆபீஸ்ல உங்க மூலியமா ஆபீஸ் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அப்ப உங்க மூலியமா ஆபீஸே ஆசீர்வதிப்பார், உங்க மூலியமா உங்க நண்பர்கள் சுற்றத்தாரே ஆசீர்வதிப்பார்னா உங்களை எவ்வளவாக ஆசீர்வதிப்பார், அதை கவனம் எடுத்துக்கணும். நீங்க ஆசீர்வாதத்துக்கென்று அழைக்கப்பட்ட பாத்திரமாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. அதே சமயத்துல நாம நம்மளுடைய கெப்பாசிட்டியை விட தாண்டி நம்ம பெரியவர்களை நம்ம ஆசீர்வதிப்போம். எப்படின்னா, ஆதியாகமம் 47:10 யாக்கோபே பஞ்சத்துக்காக ஒரு தேசம் விட்டு இன்னொரு தேசம் போறாரு. பார்வோன் சொல்றான், என்ன ஆசீர்வதிங்க நீங்க அப்படிங்கிறான். பார்வோன் ராஜா, எகிப்தோட ராஜா சொல்றான், என்ன ஆசீர்வதிங்க. ஆதியாகமம் 47 10 வசனங்கள்ல பாத்தீங்கன்னா தெரியும். பின்னும் யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ராஜா சொல்றான், என்ன ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு. ராஜாவே ஆசீர்வதிக்கப்பட்டவன். ராஜாவை ஆசீர்வதிக்கணும்னா அது தேவனுடைய மனுஷனால தான் முடியும். அல்லேலூயா. அப்ப நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தா நாம் நமக்கு மேல் உள்ள அதிகாரிகளை ஆசீர்வதிப்போம். அல்லேலூயா. வார்த்தையிலே ரொம்ப கவனமா இருக்கணும். ஆசீர்வாதம் ரொம்ப மேம்பட்டது. எப்படி யாக்கோபு ராஜாவை ஆசீர்வதிக்கிறான், அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாச்சே. எப்படி அப்படின்னா, வசனம் சொல்லுது ஆதியாகமம் 49:26 ஆபிரகாமை விட ஒரு பெரிய மனுஷனே கிடையாது. ஆபிரகாம் தான் விசுவாசிகளுடைய தகப்பன். ஆபிரகாம் தான் நமக்குள்ள பிதா. ஆனா ஆபிரகாமுடைய பேரன் யாக்கோபு என்ன சொல்றான்? அவன் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை குறித்து யோசேப்பிட்ட என்ன சொல்றான்? உன்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என் பிதாக்களின் ஆசீர்வாதங்களுக்கு மேம்பட்டதாய் இருந்தது. நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எட்டுகின்றன. அவைகள் யோசேப்போட சிரசின் மேலும் தன் சகோதரர்கள் விசேஷருடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக. அப்ப என்ன சொல்றான் யோசேப்பிட்ட? உன் தகப்பனுடைய ஆசீர்வாதம் என்னுடைய ஆசீர்வாதம் என் பிதாக்களின் ஆசீர்வாதத்தை விட மேம்பட்டது. ஏன்னா ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் பெருசு. ஆபிரகாம தேவன் ஆசீர்வதிக்கிறாரு. தேவன் ஆசீர்வதித்தது போதும் இல்லாம மெல்கிசேதேக்கே அந்த உன்னதமான ஆசாரியனே வந்து அப்பத்தையும் திராட்சத்தையும் ரசத்தையும் கொடுத்து ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறார். ஆனா யாக்கோபு என்ன சொல்றான்? என் ஆசீர்வாதம் என் அப்பா ஆசீர்வாதத்தோட பெருசுங்கிறான். அல்லேலூயா. அப்ப பாருங்க, யாக்கோபு எவ்வளவு பெரிய வார்த்தையை பெற்றிருக்காரு. ஏன்னா அவன் தேவ தூதனானவரோட போராடி இருக்கிறான். இரவும் ஒரு நைட்டு ஃபுல்லா போராடி இருக்கிறான். அல்லேலூயா. ஆபிரகாம் ஈசாக்கு ஆசீர்வதிச்சாரு, ஈசாக்கு யாக்கோபு ஆசீர்வதிச்சாரு, யாக்கோபு கோத்திரங்களின் பிதாக்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. யாக்கோபு விட அடுத்து மோசே, மோசே கோத்திரங்களின் எல்லா கோத்திரத்தையும் வரவழைச்சு உபாகமத்துல ஆசீர்வதிக்கிறத பார்க்க. அப்புறம் ஆசீர்வாதம் தடைபட்டு போனது. இவங்க எகிப்துக்கு போனதுனால ஆபிரகாம் ஈசாக்கு ஆசீர்வதிச்ச உடனே, ஈசாக்கு யாக்கோபு ஆசீர்வதிச்ச உடனே, யாக்கோபு 12 கோத்திர பிதாக்கள் ஆசீர்வதிச்ச உடனே இவங்க எகிப்து போறாங்க. இந்த ஆசீர்வதிக்கிறது தடைபட்டு போகுது. அதுக்கப்புறம் தான் உபாகமத்திலே மோசே விடுதலை பெற்ற உடனே எல்லா கோத்திரங்களையும் பெயர் பெயராக ஆசீர்வதிக்கிறார். அப்புறம் ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம், மோசேட்ட இருந்து மோசேயின் அண்ணன் பிரதான ஆசாரியனாக மாறிய ஆரோனுக்கு போறத பார்க்கலாம். அப்ப யார் ஆசீர்வதிக்கணும்? இனிமே ஆசாரியன் தான் மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும். புதிய ஏற்பாட்டு காலத்துல நாம யாரா இருக்கோம்? ராஜாக்களும் ஆசாரியர்களுமா இருக்கிறோம். அதான் நம்ம என்ன புஸ்தகம் 6:24 டக்குன்னு எப்படி வேணாலும் ஆசீர்வதிக்க முடியாது. ஆசாரியனோட முறைமை 6:24, 25, 26 வசனங்கள் என்ன போட்டிருக்குது? எப்படி ஒரு ஆசாரியன் தன்னுடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கணுமா? 6:24 இருந்து 26 வரைக்கும், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். அல்லேலூயா. அப்ப ஆசீர்வதிக்கக்கூடிய உரிமை யாருக்கு வருது? பிரதான ஆசாரியனுக்கு வருது. சரிங்களா? அதைத்தான் எபிரேயத்துல யாவரேகா யாவே வைஷ்மரேகா ஈயார் யாவே பணா எலேகா வெகுனேகா ஈஷா யாவே பணா எலேகா வெயாஷிம் லேகா ஷலோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், சமாதானத்துல முடிகிறத பார்க்கலாம். ஆசீர்வாதம்ங்கிறது சமாதானமா இருக்கணும். சரிங்களா? சமாதானமா இல்லாத அநேக ஆசீர்வாதங்கள் மக்கள்கிட்ட இருக்கும். நிறைய பணத்தை வச்சிருப்பாங்க, அந்த பணமே அவர்களுக்கு தீங்கா முடியறத பார்க்கலாம். சரிங்களா? உன்னதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கணும். அதான் சங்கீத புஸ்தகத்திலே ஒரு நல்ல வசனம் வரும். சங்கீத புஸ்தகத்துல சங்கீதம் 21:3 உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசிலே பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். நமக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் உத்தம ஆசீர்வாதமா இருக்கணும். எல்லா ஆசீர்வாதமும் ஆசீர்வாதம் அல்ல. சரிங்களா? உலக ஜனங்கள் அந்த மனுஷன் ஆசீர்வாதம் கொடுக்கிறார், இந்த மனுஷன் ஆசீர்வாதம் கொடுக்கிறார்னு போகக்கூடாது. உங்களுடைய தேவனுடைய மனுஷன் என்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறாரோ அதுதான் உங்க தலையின் மேலே இறங்கும். அல்லேலூயா. அதான் உத்தம ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளணும். ஆனா நமக்கு பாருங்க, எண்ணாகமத்துல 24:1 பிலேயாம் மூலமா நமக்கு வார்த்தை வருது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அடுத்து பாத்தீங்கன்னா உபாகமம் 7:14 சகல ஜனங்களை பார்க்கிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா கர்த்தரோட இருக்கணும், கர்த்தரும் நம்மளோட இருக்கணும். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவர் சொல்றது போல 2 சாமுவேல் 6:11 கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டுல 3 மாதம் இருந்த பொழுது ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டாரையும் ஆசீர்வதிச்சாராம். அப்ப உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே துளிர்த்த கோல் இருக்குது, மன்னா இருக்குது, அப்புறம் கற்பலகைகள் இருக்குது, வார்த்தைகள் இருக்குது, ஜீவன் இருக்குது. இதெல்லாம் இருக்கும் பொழுது நம்முடைய குடும்பமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய வீடும் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. ஒரு உடன்படிக்கை பெட்டி 3 மாசமே இருக்கும் பொழுது அவன் வீட்டார் அனைவரையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார்னா, வாழ்நாளெல்லாம் தேவனுடைய வார்த்தையும் அவர் நம்மளோடு செய்த ரத்தத்தினால் ஆகிய உடன்படிக்கை நம்ம காத்து கொள்ளும் பொழுது நாம் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரர்களாக இருப்போம். அல்லேலூயா. தேவன் ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவார் நம்மளுடைய நிலங்கள்ல. அது ஆசீர்வாதமான மழையாக இருக்கும். இந்த செய்தி நேரத்துக்கு கடைசி நேரத்துக்கு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கிறோம். ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா மத்தேயுல மலை பிரசங்கத்துல தேவன் இயேசு என்ன சொல்லுவார்னா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. இயேசு சிம்பிளா சொல்றார், உங்களை சபிக்கிறவங்களை ஆசீர்வதிங்க, உங்களை திட்டுறவங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்றாரு. ஆனா பவுல் அதை விட்டு ஒரு படி மேல போறாரு, அழகா போறாரு. என்ன சொல்றாருன்னா ரோமர் 12:20-14 உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிங்கிறார். இயேசு என்ன சொல்றாரு? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கிறார். பவுல் என்ன சொல்றாரு? உங்களை துன்பப்படுத்துறவர்களை ஆசீர்வதிங்க அப்படிங்கிறார். அதெல்லாம் வார்த்தையே ருசிச்சு பார்த்து பேசும் பொழுது இப்படிலாம் எழுதியிருக்காங்களே அப்படின்னு ஞானம் வெளிப்படணும். அதான் பேதுரு 1 பேதுரு 3:9 இது முடிவான வசனம். எப்படின்னா 1 பேதுரு 3:9 தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிகட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அல்லேலூயா. நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கீங்க. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு நீங்க அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருக்க கூடாது. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரம். நீங்க மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். நீங்க மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும். அப்படின்னா அந்த கித்தியனாகிய ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல பெட்டி எத்தனை மாசம் இருந்ததா? 3 மாசம் இருந்ததா. நம்மகிட்ட வாழ்நாளெல்லாம் அவருடைய உடன்படிக்கை ஆகிய அந்த பெட்டி இருக்கும் பொழுது நாம் நம் வீட்டாரை ஆசீர்வதிப்போம், நம்ம வேலை செய்யற இடத்தை ஆசீர்வதிப்போம். எப்படி யாக்கோபு ராஜாவை ஆசீர்வதித்தானோ நாம் ராஜாக்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். அல்லேலூயா. நாம் ஆளுகிறவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். இந்த நாள்ல கர்த்தர் அழகா இடைப்பட்டிருக்கிறார். ஆகாய் 2:19 என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, நான் எப்படி ஆசீர்வதிக்கிறது, என்கிட்ட ஆசீர்வாதமே இல்லையே. தேவன் ஆகாய் 2:9-19 அழகா சொல்றாரு, களஞ்சியத்துல இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையோ? இதெல்லாம் கனி கொடுக்கவில்லையா? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த விதவை சொல்றா இல்லையா, தீர்க்கதரிசி புத்திரன் மனைவி, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, உன்ட்ட என்னதான் இருக்குது, என்ன இருக்குதுன்னு சொல்லும் போது எண்ணெயை வைத்து ஆசீர்வதித்த தேவன் உங்கள் கரங்கள்ல என்ன இருக்குதோ அதை வச்சு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். எதுவுமே உங்க கரத்துல இல்லை, நீங்க தான் தேவனுடைய உள்ளங்கையில வரைத்து வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. அதனால நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரம், நீங்க தான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். அதனால மற்றவங்ககிட்ட ஆசீர்வாதம் யாரு தலையிட போய் தலையை போய் நீட்டணும்னு நினைக்காதீங்க, வர்றவங்க போறவங்க எல்லாம். சரிங்களா? தேவனுடைய மனிதனை சார்ந்து தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். தேவனுடைய மனிதனிடமிருந்து வருகிற வார்த்தையை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் எப்ப தங்கும்? நீதிமொழிகள் 10:6 நீதிமான்களுடைய சிரசின் மேலதான் ஆசீர்வாதம் தங்கும். அல்லேலூயா. நீதிமான்கள், நாம் நீதிமானா இருந்தா பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். கடைசியாக யோபு 1:10 யோபு எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டவனா? யோபு 1:10 பிசாசு சொல்றான் தேவன்ட்ட, அவன் கிரியைகளை நீங்கள் ஆசீர்வதித்தீர். அல்லேலூயா. நீங்க செய்யற கிரியைகளை தேவன் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆசீர்வதித்திருக்கிறார். இப்ப இந்த நாள்ல நம்ம செய்தியோட முடிக்கிறோம். தேவன் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. மனக்கண்கள் திறந்திருந்தா வேதத்தில் உள்ள அதிசயங்கள் எல்லாம் பார்க்கும்படி என்னுடைய கண்களை திறந்திருளுங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் உங்களுக்கு தெரியும், ஆஹா நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், இத்தனை நாள் இது தெரியாம மனக்கண்கள் குருடா இருந்துச்சேன்னு அப்புறமாட்டி தான் நினைப்பீங்க. இந்த செய்தியை கேட்கிற அநேகர் ஆன்லைன்ல கேட்கலாம், சரிங்களா? அவர்களுக்கு தான் அந்த வசனம் செல்லுது.
ஏன்னா பூமியிலே அவருடைய வசனம் தீவிரமா செல்கிறது. ஏன்னா இங்க இருந்து பேசினா, சென்னையில இருந்து பேசினா அது ஆப்பிரிக்கா இல்ல, அண்டார்டிகா இல்ல, அமெரிக்கால இல்ல, உலகின் மூலை முடுக்கெல்லாம் போகும். அவர் சமீபத்துக்கு மாத்திரமா தேவன், தூரத்திற்கும் தேவன் அல்லவா? வார்த்தைகளை அனுப்பி குணமாக்குற தேவன், சுகமாக்குற தேவன், பலப்படுத்துகிற தேவன், திடப்படுத்துகிற தேவன், வாழ்ந்திருக்க செய்கிற தேவன். ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம், ஜெபித்து முடிக்கலாம் வார்த்தைக்காக. தகப்பனே, தெய்வமே, ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய பரிசுத்த வார்த்தையை கொண்டு எங்களை இடைப்பட்டிருக்கிற ஆண்டவரே, ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரே சோதரம், சோதரம், சோதரம். ஆண்டவரே, எத்தனையோ பேர் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் உம்முடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று நாங்கள் பார்க்கிறோமே. இஸ்ரவேலை நான் உன்னை எப்படி மறப்பேன், நான் உன்னை எப்படி கைவிடேன் என்று சொன்ன தேவனே, எங்கள் மேல ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர். நீதிமான்களுடைய சிரசின் மேல ஆசீர்வாதம் தங்கும் என்று சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே. எங்கள் மேல உமது ஆசீர்வாதம் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நாங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படி எங்களுடைய கரங்களை ஸ்திரப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுங்க. எங்களுக்கு தேவனுடைய சமாதானத்தை கொடுங்க. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு பேரையும் ஆண்டவரே, ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் வாழ்ந்திருக்கும்படி, குடும்பங்கள் வாழ்ந்திருக்கும்படி, அவர்கள் கடனில் இருந்து விடுபடும்படி, கர்ப்பங்கள் ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரே, வீட்டில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும்படி, இருள் நீங்கும்படி ஆண்டவரே, வார்த்தையை அனுப்பி சுகமாக்குங்க, பலப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே விண்ணப்பத்தை வைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம்மோடும் விசுவாச பிள்ளைகளோடும் இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸ்தோத்திரம்.